இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, இயேசு யாருக்காவது உதவி செய்யவில்லையா? Did Jesus ever say no to anybody? இதுதான் இன்றைய மில்லியன் டாலர் கேள்வி. நிறைய பேர் என்கிட்ட சொல்றது உண்டு, பிரதர், எனக்கு இயேசுவிடமிருந்து உதவி வரவில்லை. உங்களுக்கு பேங்க்ல லோன் போகணுன்னா நீங்கள் பேங்க்குக்கு போகணும், பேங்க் மேனேஜரை பார்க்கணும், ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணணும், எல்லாம் பண்ணி கொடுத்தா லோன் சாங்ஷன் ஆகும். அதே போல இயேசு உங்களை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார். அந்த தயாராக இருக்கின்ற அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சந்திக்க வேண்டும். இயேசுவை சந்தித்த எத்தனையோ பேருக்கு அற்புதங்கள், அதிசயங்கள் நடந்திருக்கின்றன. ஏன், எனக்கும் கூட என் வாழ்க்கையில் எண்ணற்ற அதிசயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இயேசு காத்து கொண்டிருக்கிறார். உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. எனக்கு இயேசு உதவி செய்ய யாரும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏனென்றால் இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததன் முக்கிய நோக்கமே மக்களுக்கு உதவி செய்யவும், பிசாசின் வல்லமையில் இருக்கிற எல்லாருக்கும் இயேசு விடுதலை கொடுக்கவும் தான் இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று வேதம் தெளிவாக சொல்கிறார். எங்கே தெளிவாக சொல்கிற வேத வசனத்திற்கு கடந்து செல்வோமா? அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். இயேசு நன்மை செய்கிறவர். இயேசு கிட்ட போன எல்லாருக்கும் நன்மையை தவிர வேறு எதுவுமே இல்லை.
நான் கூட இயேசு கிட்ட என் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காக, என்னோடு மிகவும் நெருக்கமாக இருக்கிற சகோதர சகோதரிகளின் பிரச்சனைகளுக்காக இயேசுவின் அண்டையிலே போய், டாடி எப்படியாவது இது செய்யுங்க டாடி என்று கெஞ்சி கேட்டதுண்டு. நான் கேட்டதிலே ஒரு தொண்ணூறு சதவீதம் தேவன் கொடுத்திருக்கிறார். பத்து சதவீதம் ஒருவேளை அவர்கள் தங்களை தயாரிக்கவில்லை என்னமோ என்று தெரியவில்லை, கிடைக்கவில்லை. தொண்ணூறு சதவீதம் நான் கேட்ட எல்லாம் கிடைத்தது. ஏன்னா அவர் நன்மை செய்வதற்கு சுற்றி திரிகிறார். பிசாசின் வல்லமையில யாருமே அகப்பட்டு போகக்கூடாது, அவங்கள குணமாக்கணும்னு சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். இன்று கூட இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்க சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். மத்தேயு எழுதின புத்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, இயேசு கலிலேயாவெங்கும் சுற்றி திரிந்து அநேகரை குணப்படுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறார். இந்த இயேசு பாருங்க, அவர் இருந்த காலத்துல ஏசி கார் இல்லை, புல்லட் இல்லை, பைக் இல்லை, எதுவுமே இல்லைங்க. தன்னோட வெறும் காலில் சுற்றி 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 திரிந்து கலிலேயா மற்றும் எல்லா பட்டணங்களிலும் யாருமே சுகவீனம் இல்லாமல் இருக்கக்கூடாது, சுகமா இருக்க வேண்டும் என்று இயேசு சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறார். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலிலே பார்ப்பீர்களே ஆனால், அதிசயங்களை செய்கிற தேவர் நீரே என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர் என்று சங்கீதம் சொல்கிறார். இயேசுவுக்கு அதிசயங்கள் செய்வதில் அலாதி பிரியம். ஜனங்களுக்குள்ளே வல்லமையை விளங்க செய்வது அனாதி பிரியம். அந்த இயேசு இன்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், எனக்கு பிரியமான மகனே, மகளே, உனக்கு நான் அதிசயங்கள் செய்ய விரும்புகிறேன், என்ன வேண்டும் என்று என்னிடத்திலே கேள், என் அருகே வா, உன்னோடு பேச நான் காத்திருக்கிறேன், நான் நிற்கவில்லை, மண்டியிட்டு உனக்காக காத்திருக்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே இயேசு தெளிவாக சொல்கிறார், பலத்த செய்கையில் அதிசயமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலத்த செய்கைகள், சாதாரண செய்கைகள் அல்ல, சாதாரண குணமளிக்கும் நிகழ்ச்சி அல்ல, பலத்த செய்கைகள், அதிசயமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் ஏராளமாயிருந்தன. இயேசு செய்த அநேக அதிசயங்களை பார்த்து மக்கள் எல்லோரும் வியந்து போனார்கள். ஏன் இன்னும் நீங்களும் நானும் இயேசுவின் அதிசயத்தை சுவைக்காமல் இருக்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். உங்கள் பாவம், என் பாவம் ஒருவேளை இயேசுவின் அதிசயத்தை சுவைக்க, ரசிக்க, ருசிக்க தடையா இருக்குமே ஆனால் அதனை தகர்த்து எறியுங்கள், தகர்த்து எறியுங்கள். வேண்டாம் பாவம், வேண்டாம் இச்சை, வேண்டாம் வீணான பேச்சு, வேண்டாம் பிள்ளைகளுக்குள்ளே வேற்றுமை, எல்லாவற்றையும் தூக்கி போடுங்க. நீங்களும் நானும் எத்தனை ஆண்டு காலம் இன்னமும் வாழப்போகிறோம் என்று யாருக்குமே தெரியாது. எனவே நீங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். மார்க்கு ஆறு இரண்டுல இயேசு செய்த அற்புதங்களை கண்டு மக்கள் வியந்து போனார்கள் என்று வேதத்திலே இயேசுவின் வார்த்தையை கண்ட மக்கள் வியந்து போனார்கள். என்ன அற்புதம், எப்படி இவர் செய்ய முடிகிறது? இவர் தச்சன் மகன் அல்லவா, தாய் மரியாள் அல்லவா என்றெல்லாம் பேச தொடங்கினார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை பிதாவும் இயேசுவும் ஒன்றே ஒன்று என்று அவர்களுக்கு தெரியவில்லை. யோவான் பத்து முப்பத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா இயேசு சொன்னார், அநேக நல் காரியங்களை உங்களுக்கு நான் காண்பித்தேன். இன்றளவும் கூட இயேசு அநேக காரியங்களை காண்பித்து கொண்டுதான் இருக்கிறார். அதை பார்க்க நீங்களும் நானும் ஒருவேளை தவறு இருக்கலாம். தவறு இருந்தால் ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவர் அருகே சென்று பாருங்கள். வேத வசனங்கள், இயேசுவின் வேத வசனங்களை எடுத்து வாசியுங்கள். ஒரு வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் செய்த அற்புதங்களை பார்ப்போமா? மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகா ஒன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனை வசனத்தை பார்க்கும் பொழுது, கப்பர்நாகூம் என்ற ஊரிலே ஒரு திமிர்வாதக்காரன் இருந்தான். அவனால் நடக்க முடியாது. அவனை தூக்கி கொண்டு வருகிறார்கள். இயேசு அவனுக்கு இல்லைன்னு சொல்ல உடனே குணத்தை கொடுத்தார்.
மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது தலைவன் சொல்லுகிறான், என் மகளை வந்து மரித்து போனால் நீர் வந்து சுகப்படுத்தும் என்று சொல்கிறான். இயேசு அழைப்பினை ஏற்று அங்கு போய் சுகத்தை கொடுக்கிறார். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது பன்னிரண்டு ஆண்டு காலம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ இயேசுவை காண வேண்டும், இயேசுவை கண்டால் நான் குணம் பெற்று விடுவேன் என்ற விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி வந்தார். இயேசு சொன்னார், குணமாகு, சுகமாகு என்று சொன்னார். சுகமானார். மத்தேயு ஒன்பது இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது இரண்டு குருடர்கள், இயேசுவே தாவீதின் குமாரனே, எங்கள் மீது இரங்கும் ஆண்டவரே என்று சொல்லி கத்தி கதறினார்கள். இயேசு அவர்கள் மீது இறங்கி அவர்களுக்கு பார்வையை கொடுத்தார். அந்த அற்புதமான இயேசு உங்களுக்கும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டை பார்க்கும் பொழுது கானானிய பெண்ணின் மகள் பேய் பிடித்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இயேசுவின் அண்டையிலே அவர்கள் தங்களுடைய விண்ணப்பத்தை எழுப்புகிறார்கள். ஆண்டவரே என்று. இயேசு உடனே அந்த பேயின் ஆளுகையிலிருந்து அந்த பெண்ணை விடுவிக்கிறார். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாலாயிரம் பேர் பட்டினியால் இருக்கிறார்கள் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே இயேசு அவர்கள் பசியை போக்குகிறார். இத்தனை பேருக்கு உதவி செய்த இயேசு உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் உதவி செய்யாமல் போய்விடுவாரா? எனக்கு எத்தனையோ வகையிலே உதவி செய்த தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அதற்கு நீங்க என்ன பண்ணணும்? சுற்றி திரிகின்ற இயேசு நல்ல காரியம் எங்கே செய்ய வேண்டும் என்று சுற்றி திரிகிற இயேசுவை நீங்க அழைக்கணும். டாடி வாங்க, டாடி என் வீட்டுக்கு வாங்க, டாடி என்னோட வந்து அமருங்க டாடின்னு சொல்லணும். டாடி வருவதற்கு முன்பாக உங்கள் வீட்டை, உங்கள் உடலை, உங்கள் உள்ளத்தை, உங்கள் இருதயத்தை பரிசுத்தமாய் வைத்து கொள்ள வேண்டும். வைத்து கொண்டு டாடியை அழைத்து பாருங்க. டாடி வந்தார்னா உங்கள் வீட்டில் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும், உங்கள் நோய் நோக்காடுகள் தீரும், திருமண தடைகள் தீரும், முதிர் வயதில் இருக்கிற உங்கள் முதுமை கூட இளமையாய் மாறும், உடல் பராக்கிரமசாலியாய் மாறும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் எடுத்து வாசிங்க, தியானித்து பாருங்க, நல்லா இருப்பீங்க.